Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
காளானில் ஒரு டேஸ்டியான மசாலா ஃப்ரை ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லா வகையான குழம்பு சாதத்தோடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தோசை சப்பாத்தியோடையெல்லாம் ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இதை தாளித்து விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 4 மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி தக்காளி, அதை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி பெருசாக சேர்க்காதீங்க, குட்டி தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 10 தண்டு மல்லித்தலை அதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் பாதி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை சேர்த்தா அதில் பாதி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு பொன்னிறமாக. இப்போது அரைச்சி எடுத்ததை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும்பொழுது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க 150 கிராம் காளானை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் காளான் சேர்த்து இந்த மாதிரி மசாலாவோட கிளற ஆரம்பித்ததும் காளான்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி நல்லா கிளறிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிளற கிளற ரொம்ப ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நல்லா தண்ணி சேர்த்து கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வதக்கி விட்டுட்டிங்கன்னா காளான் சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் மிளகா வத்தல் ஒரு 2 மிளகா வத்தலை சிசர் வச்சு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கின மல்லித்தழை சேர்த்து ஒரு தடவை கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட டேஸ்டியான காளான் மசாலா ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அந்த வாசனையே வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போட போகிற புது புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.